வணங்குகிறேன், வாழ்த்துங்கள். இன்றைக்கி பிரண்டையை பற்றி பார்ப்போங்க. பிரண்டையின் இலையிலும் துவையல் செய்யலாங்க. இலை 100 கிராம், இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு 3, மிளகு 5, காய்ந்த மிளகாய் 3, கருவேப்பிலை, கொத்துமல்லி மற்றும் மஞ்சள் உப்பு சேர்த்து துவையல் செய்யலாம். இதை சாப்பிட்டால் இதய நோய்கள், இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், குடல் புண், மூல நோய் குணமாகும். இவை மனித நடமாட்டமற்ற பற்றைக்காடுகள், வேலிகளில் படர்ந்து வளரக்கூடிய பிரண்டை. பிரண்டை சாதாரண பிரண்டை, சிவப்பு பிரண்டை, உருட்டு பிரண்டை, முப்பிரண்டை, தட்டப்பிரண்டை, தீப்பிரண்டை, புளிப்பிரண்டை, ஓலைப்பிரண்டை என பல வகைப்படும். இதற்கு வச்சிரவல்லி என பெயரும் உண்டு. அடிபட்ட வீக்கம், சுளுக்கு, பிடிப்பு, வலி இவைகளுக்கு சிறந்த நிவாரணம். பிரண்டை துவையல் உடல் சுறுசுறுப்பு அதிகரிக்கவும், ஞாபக சக்தியை பெருக்கவும், மூளை நரம்புகளை பலப்படுத்தவும், எலும்புகளுக்கு சக்தி தரும். ஈறுகளில் ஏற்படும் இரத்த கசிவை நிறுத்துவதுடன் வாய்வு பிடிப்பை போக்கும். வாரத்தில் 2 நாள் சாப்பிடலாம். மன அழுத்தம் மற்றும் வாய்வு சம்பந்தமான நோய்கள் இருந்தால் துவையல் செய்து சாப்பிடலாம். மூல நோய்க்கு பலன் தரும். பிரண்டையை நெய்விட்டு வதக்கி அரைத்து காலை மாலை சாப்பிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். இளம் தண்டுடன் புளி உப்பு சேர்த்து அரைத்து நன்றாக காய்ச்சி பொறுக்கும் சூட்டில் பற்று போடுவதின் மூலம் பலன் கிடைக்கும். எலும்பு முறிவுக்கும் அடிபட்ட வீக்கம், சுளுக்கு, வலி உள்ள இடங்களில் இதை பூச்சாகவும் பயன்படுத்தலாம், பற்றும் போடலாம், நிவாரணம் கிடைக்கும். நன்கு முற்றிய இதன் தண்டுகளை சிறிது துண்டுகளாக நறுக்கி மோரில் போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஊற வைத்து உலர்த்தி வற்றலாகவும் பயன்படுத்தி கொள்ளலாம்.